இப்படி ஒரு ஜோடியை நாங்க பார்த்ததே இல்ல. விவாகரத்துக்கு கூட ஒரே கார்ல வந்து இப்படி ஒன்னாவே போறாங்களே அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரிதான் ஜிவி அவங்களும் saindhavi அவங்களும் ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க. இதுக்காக நான் எவ்வளவு நாள் வேணாலும் போராடுவேன்னு sona அவங்க திடீர்னு கோவப்பட்டு போயிருக்காங்க. இப்பெல்லாம் ரீல்ஸ் போடுறவங்களை எல்லாம் நடிக்க வைக்கிறாங்க அப்படின்னு கோவப்பட்டு vadivukkarasi பேசியிருக்காங்க. சீக்கிரமா குக் வித் கோமாளியோட அடுத்த சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது. யார் ஆங்கர் அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். நடிகர் gv Prakash அவரும் அவங்களுடைய மனைவி saindhavi அவங்களும் பிரிய போறாங்க அப்படின்னு ஒரு செய்தி பரவச்சு. இந்த நிலையில அவங்களே ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ போறோம்னு சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து அவங்கள பத்தி ஏகப்பட்ட செய்திகளை ரொம்ப தவறாவும் எழுதினாங்க. இது எல்லாத்துக்குமே பதிலடி கொடுத்து நாங்க ரெண்டு பேரும் முடிவெடுத்ததா பிரிய போறோம், இதுல உங்களுக்கு என்ன கஷ்டம், தேவையில்லாம எழுதாதீங்க அப்படின்னு எல்லாம் ஒரு சில பேருக்கு பதிலடி எல்லாம் கொடுத்திருந்தாங்க. அந்த வகையில இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு கோர்ட்டுக்கு வந்திருக்காங்க. சமீபத்துல ஒரு வீடியோ கூட வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. gv Prakash அவங்களோட கான்சர்ட்ல வந்து பாட்டு பாடும்போது saindhavi அவங்களும் அதுல இருந்தாங்க. இசையால் நாங்க எப்பவுமே இணைஞ்சிருப்போம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசினது வைரல் ஆச்சு. இதை தொடர்ந்து சென்னை குடும்ப நல நீதிமன்றத்துல ரெண்டு பேரும் ஆஜராயிருக்காங்க. ரெண்டு பேருக்கு டிவோர்ஸ் வேணும்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே கார்ல வந்திருக்காங்க, மறுபடியும் ஒரே கார்ல போயிருக்காங்க. இதை பார்த்துதான் எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி ஆகியிருக்காங்க. பிரியற தம்பதிகள் எப்பவுமே பிரிஞ்சுதான் வருவாங்க. ஆனா இவங்க ஒன்னாவே நட்போட இருக்காங்களே, பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, ஆனா இதே போல பிரியாம இருந்தீங்கனாலும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கருத்துக்களை சொல்லி இருக்காங்க. ஆனா நல்ல நண்பர்களா எங்க நட்பு எப்பவும் தொடரும் அப்படிங்கறதா அவங்களுடைய கருத்தா இருக்குங்க. இதுக்கு முன்னாடி saindhavi அவங்க ஒரு பேட்டி கொடுத்தாங்க. என்னுடைய குழந்தைய விட்டுட்டு நான் வேலைக்கு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் அன்வி என்ன தேடுவாங்க, அதுக்கப்புறம் விளையாட்டு பொம்மை எங்கேயும் அங்க போயிருவாங்க. ஆனா எனக்கு தான் ஐயோ குழந்தைய விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கும். நான் இல்லாதப்ப அவங்க தேட மாட்டாங்க, ஆனா இருக்கிறப்ப எல்லா வேலையும் என்கிட்ட தான் வாங்குவாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த குழந்தைக்காச்சும் நீங்க சேருங்க அப்படின்னு எல்லாம் கூட ரசிகர்கள் கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. ஆனா பாக்குறதுக்கு இந்த ஜோடி ரொம்ப அழகா இருக்கு, பிரியக்கூடாது அப்படிங்கறதா ரசிகர்களோட கருத்தா இருக்கு. ஆனாலும் ஒரு சிலர் இது அவங்களோட தனிப்பட்ட முடிவு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, sona திடீர்னு தர்ணாவில ஈடுபட்டிருக்காங்க. ரீசெண்டா நிறைய பேட்டி எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க sona அவங்களும். sona அவங்க எதனால இப்படி போராட்டத்தை வந்து கையில எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை நான் தர்ணான்னு சொல்ல மாட்டேன், எனக்கு என்னோட வேலை நடக்க மாட்டேங்குது, ஒரு வருஷமா என்னென்னமோ நான் பண்ணி பார்த்துட்டேன், போன ஜனவரியில மேனேஜர் ஒருத்தர் ஏமாத்திட்டாரு, ஒரு மாசம் நானே சமாளிச்சுக்கலாம்னு பார்த்தேன், அதுக்கப்புறம் முடியல, பெப்சில வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுனேன், யாருமே என்ன கண்டுக்கல, என்னால முடிஞ்சதெல்லாம் நான் பண்ணுனேன், ரெண்டு நாள் நல்லா பேசுறாங்க, மூணாவது நாள் போனை எடுக்க மாட்டேங்கிறாங்க, மதிக்க மாட்டேங்கிறாங்க, மேனேஜர் அசோசியேஷன் என்னோட மேனேஜர் ஏமாத்திட்டான்னு சொன்னேன், அதை அவங்களும் ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறமா டெக்னீசியனுக்கெல்லாம் சம்பளம் போடலையா, அவங்கெல்லாம் நைட் 8 மணிக்கு மேல வீட்டுக்கு அனுப்புறாங்க, நான் தனியா இருக்க ஆளு, என் வீட்டுக்கு 8 மணிக்கு மேல வந்து கத்துறது சண்டை போடுறதெல்லாம் பண்றாங்க, இதையெல்லாம் ஒவ்வொன்னா சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன், ஹார்ட் டிஸ்க புடுங்கி வச்சுட்டு தர மாட்டேங்கிறாங்க, இங்க என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல, நான் ஒரு படம் எடுத்தேன், அதை எடுத்ததுல இருந்தே பிரச்சனை, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இது சரியாக வரைக்கும் நான் போராடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ரீல்ஸ் போடுறவங்களையெல்லாம் நடிக்க வைக்கிறாங்கன்னு vadivukkarasi அவங்க கோவமா ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. முன்னாடி எல்லாம் திறமையானவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, இப்பெல்லாம் ஃபாலோயர்ஸ் பார்த்தும் ரீல்ஸ் பண்றவங்களுக்கு பார்த்தும் சினிமாவுல வாய்ப்பு கொடுக்கறாங்க. நான் நடிக்கிறப்ப புதுசா வந்து நடிக்கிறவங்க டைலாக் சொல்ல திணறாங்க. பெரிய நடிகர்கள் நடிகைகளை நடிச்ச பாட்டுக்கு இவங்க வெறும் வாய் மட்டும் அசைச்சு ரீல்ஸ் போடுறாங்க. ஆனா படத்துல அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறாங்க. உண்மையான டைலாக் கொடுக்கறப்ப அங்க வந்து திணறாங்க. கேட்டா அவங்களுக்கு பல லட்சம் ஃபாலோயர்ஸ் இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஃபாலோயர்ஸை நம்பி இவங்களை போட்டுட்டு எல்லாரோட நேரமும் வீணாகுதுன்னு கொதிச்சு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்கு. சீக்கிரமா cook with comali அடுத்த சீசன் ஸ்டார்ட் ஆக இருக்கு. இதுல யார் வந்து தொகுப்பாளர் அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. என்ன பதில் கொடுக்க போறாங்க, யார் இருக்க போறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம cinesamugam சேனல் கூட இணைஞ்சிருங்க.